அப்படியே மடிச்சிக்க வேண்டியது தான். இது ரெண்டாக மடித்து இப்போ ரெண்டு பீஸாக இருந்தது நாலாக மடிச்சிட்டோம். இப்போவும் அதே போல் மறுபடியும் ரொம்ப சுருக்கம் ஏதும் இல்லாத நல்லா அழகாக அதை ஃப்ளாட் பண்ணி நீங்கள் மடிப்பு அது சுருக்கம் இல்லாத நம்ம மேலே தள்ளி இப்போ பண்ணிக்கலாம். ஃப்ளாட் பண்ணிக்கோங்க, நல்லா சமமாக இருக்கட்டும். நல்லா செக் பண்ணிக்கோங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக பார்த்து. இப்போது நம்ம நெக்கோட ஃப்ரண்ட்டு நெக் எடுக்கலாம். இப்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு நெக் எப்பவுமே 5.5, 6, 7, 7.5 அப்படி தான் வரும் இல்லையா? 8 வரைக்கும் கூட லோவாக போகிறப்ப ஷோல்டர் அளவு அங்கேருந்து 2.5 எடுத்தோம் இல்லையா? இப்போ பேக், இது பேக் சைடு அதே தான் ஃப்ரண்ட்டுலேயே 2.5 எடுக்கணும். அப்புறம் இங்கே 5.5ங்க. இது ஒரு 5.5 எல்லாருக்கும் அதே தாங்க, ஷோல்டர் அளவு மட்டும் மாறாது. சுடிதார்னால் 6ஆக மாறும். இப்போ இது அதே 2.5 இங்கே எடுத்துக்கலாம். எடுத்து அங்கே பின்னாடி கோடு போட்டோம் இல்லையா, அதே தான் டேப் வச்சு ஒரு மார்க்கு ஃப்ரண்ட்டு நெக்குக்கும் வரைஞ்சி ஷேப்பு உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். லோவாக போடுறாங்களா, ரவுண்டாக போடுறாங்களா, ஷார்ட்டாக போடுறாங்களா, உங்கள் விருப்பம் தான். இப்போ வந்து சைடுக்கு வரும். ஸ்லீவுக்கு இங்கே தான் வெட்ட போகிறோம். நம்ம 5 எடுக்கிறோங்க. பார்த்திங்கன்னா ஸ்லீவோட உயரம் 5. அப்புறம் அங்கே ஒரு 5.5ல் மார்க் வச்சோம் இல்லையா, அங்கேருந்து டேப் வச்சு அதே 5க்கு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக எடுத்து ஒரு 5ல் மார்க் வைக்கிறோம். அப்படியே ஒரு எல் போட்டுக்கலாம். ஒரு எல் ஷேப்பு, ஒரு கோடு அழகாக போட்டுக்கோங்க. நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா இப்போ அதில் ஒரு ரவுண்ட் எடுங்க, கொஞ்சம் மேலே விட்டாச்சா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுன்னா இதுதான் வந்து செஸ்ஸோட அளவு. டாப்லேருந்து இவங்களுக்கு இடுப்பு உயர அளவே 14 தான். அதனால் நான் வந்து இவங்களுக்கு 13 வச்சுருக்கேன். சரிங்களா? ஏன் 13 வச்சுருக்கேன்னா 12.5 தான் இருக்குது அவங்களோட கச்சோலி அளவு. அந்த ஹாஃப் இன்ச்சு நம்ம தையலுக்காக வைக்கிறேன். இப்போ இந்த மார்க் என்னென்னா பாருங்க, அந்த பட்டியிலேருந்து ஃப்ரண்ட்டு கொக்கி பக்கத்துலேருந்து 3, 3.5 இதுதான் டாட்டு. நம்ம டாட்டு பிடிப்போம் இல்லையா, அந்த டாட்டோட அளவு அது. அப்புறம் இது வந்து கொஞ்சம் மேலே ஏற்றி அந்த கட்டிங்க்கு ஏற்ற மாதிரி ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போது அப்படியே நம்ம இதை அந்த மார்க்லேயே இப்போ வெட்ட போகிறோம். வாங்க, இந்த மார்க்கெலாம் போட்டால் தான் நமக்கு வந்து ரெண்டு பக்கமும் ஃப்ரண்ட்டு ஒரே மாதிரி வரும். இல்லாட்டி கச்சோலி பிடிக்கும் போது என்ன பண்ணிவிடுவோம்னா, ஒன்றில் 2.5யும் ஒன்றில் 3ம் பிடிச்சிட்டோம்னா அது வந்து நல்லா இருக்காது, ஷேப்பே மாற்றிட்டோம். மெயின் லேடிஸுங்களுக்கு ஒரு ப்ளவுஸில் மெயின் ரெண்டு ரீசன், ஒன்று கச்சோலி, ரெண்டாவது பேக்கோட ரவுண்டு. இது ரெண்டும் சரி இருந்தால் தாங்க போடுவாங்க.
அது இல்லைனாவே அது உங்களுக்கு செட் ஆகாது. பாருங்கள், அந்த நாச்சு போட்ட இடத்துல மார்க் வச்சுட்டேன். நீங்கள் இப்போ ஃப்ரண்ட்டு 4 பீஸாக இருக்கிறதுல ஃப்ரண்ட்டில் மட்டும் 2 பீஸ் எடுத்து தைச்சி இப்படி மேலே மடிச்சிருங்க பாதி. ரெண்டாவது பேக்கில் மார்க் பண்ணோம் இல்லையா, அதை அப்படியே வெட்டிக்கலாம். வெட்டி இப்போது ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுத்தையும் சேர்த்து வெட்ட போகிறோம். அப்படியே பார்த்தீங்களா, அந்த மார்க்குக்கு மேலேயே அப்படியே நம்ம வெட்டிக்கலாம். வெட்டி இந்த பீஸ்லாம் எடுத்து கீழே போடாமல் ஓரமாக வச்சுங்க, இதெல்லாம் தேவைப்படும். இப்போது நம்ம மடித்ததை எடுத்து அப்படியே மேலே விட்டுக்கலாம். விட்டுட்டு இப்போ அங்கே ஒரு நாச்சு போடுங்க. இதுதான் ஷோல்டர் நாச்சு. இப்போ அதேமாரி அந்த சைடில் ஸ்லீவ் பக்கம் இது அப்படியே நம்ம ஸ்லீவு சைடு அப்படியே வெட்டி எடுத்துக்க போகிறோம். வெட்டி எடுத்துட்டு இதையும் அதே போல் அந்த மேலே கொஞ்சம் கார்னரில் ஒரு நாச்சு போட்டுக்கிறோமா, அப்போ தான் 4 பீஸும் ஒரே மாதிரி வரும். இப்போது இதில் 2 பீஸ் மட்டும் எடுக்க போகிறோம். ஃப்ரண்ட்டில் மேலே அந்த 2 பீஸ் எடுத்து சும்மா கொஞ்சம் லேசாக அப்படி கட் பண்ணிட்டு வாங்க. லேசாக கட் பண்ணி வந்து ரவுண்டாண்ட வரும்போது அந்த எல் ஷேப் வெட்டணும் இல்லையா, அவ்வளோ தூரத்துக்கு வெட்டுங்க. கொஞ்சம் கிட்ட அந்த ஷேப் அப்படியே வந்து எப்பவும் போல் லேசாக மேலே வந்த மாதிரி பாருங்கள். அதை மாதிரி இந்த பீஸை வெட்டி நீங்கள் எடுக்கணும். அப்போ தான் இந்த கட்டிங்லாம் தான் நமக்கு லூஸ் இல்லாமல் அழகாக இருக்கும். அக்கெல்லாம் கை நம்ம தூக்கும் போது இறக்கும் போது பின்னாடி பபுள்ஸ் இல்லாமல் நல்லா அழகாக இருக்கும். இப்போது ஃப்ரண்ட்டும் பேக்கும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு.